சுன்னத்துல் ஜமாஅத் என்ற கொள்கையிலே இருக்கும். இப்ப 72 வந்து 73 வந்து அதில் 72 நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்துக்கு போகும் என்று சொன்னார். ஒன்றுதான் சுவர்க்கத்துக்கு போகும் என்றார். இதை லேசாக எங்களுக்கு விளங்கலாம். குர்ஆன் ஹதீஸ் ஆராய்ச்சி பண்ணி கொண்டு விளங்க தேவையில்லை. எது சுவர்க்கம் எது நரகம் என்று பெரிய அளவுல ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை, லேசாக விளங்கும். எப்படி தெரியுமா? நரகத்துக்கு 72 போறதாக இருந்தா அந்த 72 சில விஷயங்கள் ஒன்றுபட்டிருக்கும். அந்த ஒன்று சுவர்க்கத்துக்கு போற மட்டும் மாறுபட்டிருக்கும். சுவர்க்கத்துக்கு போற ஒரு கூட்டம் வித்தியாசமாக இருக்கணும், மற்ற 72 ஒன்றாக இருக்கும் கருத்துல. எப்படி கேட்டா, நீங்க யாரை சந்திச்சாலும் போயிட்டு கேளுங்க, அது எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, அது எந்த கொள்கையாக இருந்தாலும் சரி, 72ல எதுவாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட போயிட்டு கேளுங்க, பாங்குக்கு முன்னால செலவாத்து சொல்லலாமா? பிதத்துடுவாங்க. 72 பதிலும் பிதத். இதுல 72 ஒன்று பட்டுட்டு. அதே ஒரு சுன்ன ஜமாஅத் ஒரு ஒருத்தர் கேளுங்க, பாங்குக்கு முன்னால் செலவாத்து சொல்லலாமா? சொல்லலாம், சொல்லத்தாமே. 72 இடத்துல கேளுங்க, மௌலித் ஓதலாமா? ஷிர்க் என்பார்கள். இந்த ஒன்றுக்கு கிட்ட கேளுங்க, மௌலித் ஓதலாம், அது பெரிய இபாதத். இந்த 72க்கும் எல்லாத்திலையும் ஒன்றுபடுகிறது. நாங்க மட்டும் தனித்திருக்கிறோம், இந்த ஒன்று போதும், ஹிதாயத்து பெற்றவர்கள் நாங்கள் தான் என்று இதே அமைப்பில் வாழ்ந்து வலிமார்கள் காட்டி தந்த வழிமுறைகளை பின்பற்றி குத்துபு நாயகத்தை நினைவுபடுத்துகின்ற கூட்டத்திலே அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் சேர்த்தருவாயாக.
يا ربنا يا ربنا يا ربنا يا ربي صل على النبي محمد.